Hi, welcome to my channel. Weight loss ரெசிப்பியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி போண்டா. இது பெரும்பாலும் நான் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எடுத்துப்பேன். இது எப்படி செய்கிறது அப்படின்றத இன்றைக்கி பார்ப்போம். நீங்கள் நினைக்கலாம் வெயிட் லாஸ்க்கு போண்டா பஜ்ஜு இதெல்லாம் ஒத்து வருமா அப்படின்ட்டு. தாராளமாக ஒத்து வரும். ஏன்னா ஒரு நாளைக்கு 5 ஸ்பூன் ஆயில் நம்ம உடம்புக்கு தேவை. அதனால் நம்ம போண்டா பஜ்ஜி சாப்பிட்றது தப்பு கிடையாது. அளவாக எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 3 கைப்பிடி இருக்க மாதிரி நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். முதல்ல ஜவ்வரிசியை வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் இருக்க மாதிரி தயிர் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த ஜவ்வரிசிக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இது ஒருத்தருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இது வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால எங்கள் 4 பேருக்கும் சேர்த்த மாதிரி, எங்கள் ஃபேமிலியில் 4 பேர் இருக்கோம், எங்கள் 4 பேருக்கும் சேர்த்த மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால தான் இந்த குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இங்கே ஒருத்தருக்கு செய்கிறதாக இருந்தால் ஒரு கைப்பிடி ஜவ்வரிசியே போதும், அதுக்கு ஒரு ஸ்பூன் தயிர் போதும். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசியை ஒரு 3 இல்லைனா 4 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக கலந்துக்கணும். முதல்ல தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை கலந்துக்கிறேன். உப்பு தயிர் எல்லாம் மொத்தமாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த தண்ணி வந்து நல்லா அந்த ஜவ்வரிசிக்கு மேலே நிற்கணும். ஏன்னா ஒரு 4 ஹவர்ஸ் இது ஊறுது அப்படின்னும் பொழுது நீங்கள் திருப்பி வந்து பார்க்கும்போது ஒரு ட்ராப் தண்ணி இருக்காது. எல்லா ஜவ்வரிசிலையும் அந்த மோர் வந்து உறிஞ்சிடும், முத்து முத்தாக இருக்கும். இப்போ தண்ணி இல்லை அப்படின்னா நமக்கு போண்டா செஞ்சு சாப்பிடும்போது வாயில் கடித்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஊறணும், ஓகேங்களா? அதனால் நான் தண்ணி விட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 4 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணி எல்லாமே நல்லா உறிஞ்சிடுச்சு. இப்போ இதுக்கு கூட சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை இது கூட சேர்க்க போகிறேன். முதல்ல ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு அதை இதில் சேர்த்துக்கலாம். பெரும்பாலும் கடலை மாவு நீங்கள் கடையில் பாக்கெட்டாக வாங்காதீங்க, கடலை பருப்பு வாங்கி அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான் 2 ஸ்பூன் கடலை மாவு இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே நான் வந்து இதில் சேர்த்து கொஞ்சம் பிணைஞ்சு எடுத்துக்க போகிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன், ஏன்னா அது ரொம்ப சின்ன பாத்திரமாக இருந்ததுன்றதுனால. இப்போ இதோட சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்க போகிறேன். இப்போ இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் வேணும், பச்சை மிளகா பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷன் தான், வேண்டாம்னா இதோடவே நம்ம விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா அழகாக பால்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கடாயில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். ஏன்னா எண்ணெய் ஊற்றின கொஞ்ச நேரத்துக்குலாம் நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஜவ்வரிசி அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால் எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் இறக்கிட்டு நீங்கள் இந்த பிடிச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா பால்ஸ், அதை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக பால்ஸாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி நான் ட்ரை பண்ண எனக்கு ஜவ்வரிசி தனித்தனியாக வந்துருச்சு அப்படின்னாதீங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி போட்டிங்கன்னா அப்படியே அழகாக வந்து பால்ஸாகவே கிடைக்கும். இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அது மட்டும் இல்லை, அது கலர் மாறுறதுக்கும் கொஞ்சம் லேட்டாகும். பொறுமையாக நீங்கள் பக்கத்துலேயே இருந்து செஞ்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்குன்னு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. விருப்பப்பட்டீங்கன்னா ஏதாவது சட்னி கூட நீங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லா பால்ஸையும் நான் வந்து ஆயிலில் போட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. ஆனால் 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது கலர் கொஞ்சம் லைட்டாக தான் வரும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி விடுங்க. கீழே மேலே நம்ம திருப்பி விடும்பொழுது எல்லா பக்கமும் நல்லா வேகும். முக்கியமாக இந்த ஜவ்வரிசி போண்டா வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஆறி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு சூடாகவே சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த கலரில் நான் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போண்டா நான் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கிற அளவு தான் நான் போண்டா எடுத்துப்பேன். அதனால் வெயிட் போட்டு செக் பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம ருசியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டப்பட்டு இறக்குற எடை ஏறிப்பிடும். அதனால் ஒரு 100 கிராம் ஓகே, இது வந்து 100 கிராம் இருக்குது. இப்போ இதை தான் நான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார சட்னியோடு சேர்த்து இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி ஈஸியாக இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.